வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் போட்டியிடும் தொகுதி இதுதான். அரசியல் கட்சிகளுக்கு பெரிய அதிர்ச்சி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகள் இதற்கு முன்னதாக இருந்தாலும் புதிய வரவாக இருக்கக்கூடிய தவெகவை தான் பொதுமக்கள் விரும்புகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் பொதுமக்களும் ரசிகர்களும் ஆதரவாளர்களும் அரசியல் நிபுணர்களும் அரசியல் கருத்தாளர்களும் அனைவர்களுமே கூறுவது விஜய் வருகை பெரும் தாக்கத்தை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமைக்கும் என்று சொல்கிறார்கள். அதற்கேற்றாற்போல் செயல்பாடுகளும் தீவிரமாகிக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அவர் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு தான் பொதுமக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் போட்டியிடும் தொகுதி மிக முக்கிய வாய்ந்த தொகுதியாக இருக்கும். அந்த தொகுதியில் மிகவும் ஒரு தீவிரமாக அரசியல் பணிகளை விஜய் அவர்கள் மேற்கொள்வார். அதற்கு எதிராக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக மற்றும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என இரு கட்சிகளும் போட்டியிடக்கூடிய சூழல் இருக்கும். அதனால் தற்பொழுது அவர் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்று பலரும் அரசியல் கட்சிகளை கூட மற்றும் மற்ற தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா எந்த தொகுதி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருந்தாங்க. அது இதுதான் அப்படின்ற மாதிரி தாவேக்காவினர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்னவென்றால் டிவிகே வியூக குழு எடுத்த சர்வேவில் விஜய் போட்டியிடுவதற்கு மூன்று தொகுதிகள் உகந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாம். அதிலும் திருச்சி கிழக்கு, மதுரை மேற்கு, திருவாடனை ஆகிய தொகுதிகள்தான் அவை. விஜய் தனது பிரச்சார பயணத்தை திருச்சி கிழக்கிலிருந்து தொடங்கியதால் அவர் அங்கு போட்டியிட அதிக வாய்ப்புள்ளதாம். அங்கு விஜய்க்கு சாதகமாக களம் கள நிலவரம் இருப்பதாகவும் சர்வேவில் தெரிய வந்துள்ளதாம். இந்த அதாவது விஜய் இந்த தொகுதியில் போட்டியிடலாம், போட்டியிட்டால் உங்களுடைய ஆதரவு கொடுப்பீர்களா என்று முதல் கர பொதுமக்கள் நீங்கள் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் இந்த மூன்று தொகுதியில் அவர் களமிறங்கினால் பெரும் விதத்தில் வெற்றியை அடைவாரா என்று கேட்டீர்கள் என்றால் அவர்கள் தாவேகாவினர்கள் எடுத்த சர்வேவில் இதன் மூலமாக அவருக்கு அங்கு கணிசமான வாக்குகள் இருக்கிறது, பெருமிதத்தில் ஆதரவு இருக்கிறது, அவருக்கு சாதகமாக மாறும் அப்படின்னு வந்து சொன்னாலும் கூட அதை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாக வந்து நம்ம எதிர்கொள்ளணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, எலெக்ஷன் வர்ற வரைக்கும் வந்து ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க, ஒரு மனநிலையில் இருப்பாங்க. எலெக்ஷன் ஒரு ஒரு ரெண்டு நாட்கள் மூணு நாட்களுக்கு முன்னாடி அவங்க யோசிக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடுமாற்றம் அடைந்து அட போடா இதுக்கு போட்டுடலாம் அதுக்கு போட்டுடலான்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அன்ன அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நிறைய விதமான அரசியல் கட்சிகள் வந்து செய்வார்கள். அதில் உறுதியாக எந்த கட்சிக்கு போடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எவராலும் தடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. விஜய் போட்டியிடும் தொகுதிக்கு ஆர்வமாக எல்லாருமே இருக்காங்க, நான் கூட இருக்கேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் அதிகாரப்பூர்வமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா தா தாவேக்காவில் சொல்லலை.
இந்த தொகுதி இருக்கலாம், இதில் இது மூணுத்தில் எதனா ஒன்று போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேச்சுக்கள் எழுந்துட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சாதனை போகலாம். தினசரி.